வணக்கம். நாயன்மார்கள் பற்றி பார்க்க போகிறோம். நாயன்மார்கள் என்பவர்கள் கிபி 400 முதல் 1000 காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் வாழ்ந்திருந்த சிறந்த சிவனடியார்கள் சிலர் ஆவார். சுந்தரமூர்த்தி நாயன்மார் திருத்தொண்ட தொகையில் 62 நாயன்மார்களை பற்றி கூறியுள்ளார். அதன்பின் சேக்கிழார் திருத்தொண்டர் தொகையில் கூறப்பட்ட 62 பேருடன் சுந்தரமூர்த்தி நாயன்மாரையும் இணைத்து 63 வரலாற்றை thiruthondar_puranam என்னும் பெரிய புராணத்தில் குறிப்பிட்டுள்ளார். 63 நாயன்மாரில் மூவர் பெண்கள். கிபி 3-4ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த காரைக்கால் அம்மையார் நாயன்மாரில் காலத்தால் மூத்தவர். தான் பிறந்து வாழ்ந்த ஊரின் பெயராலேயே அறியப்படும் காரைக்கால் அம்மையாரின் இயற்பெயர் புனிதவதியார் ஆகும். மதுரையை ஆண்ட கூன்பாண்டியன் என்ற பாண்டிய மன்னன் நின்றசீர் நெடுமாற நாயனார் என்று அறியப்படுகிறார். அவர் மனைவி மங்கையர்க்கரசியார் என்பவர் நாயன்மாரில் மற்றொரு பெண் ஆவார். திருநாவலூரைச் சேர்ந்த சடையனார் என்ற நாயனாரின் மனைவி இசைஞானியார் மூன்றாவது பெண் நாயனார் ஆவார். இவர்களின் மகன் சுந்தரமூர்த்தியார் சைவக்குரவர் நால்வருள் ஒருவரும் நாயன்மாரில் ஒருவரும் ஆவார். அடுத்தடுத்த வீடியோவில் 63 நாயன்மார்களை பற்றியும் ஒரு ஒரு வீடியோவாக போட போகிறேன். அனைத்தையும் கேட்டு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.